சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அன்பின் காலை வணக்கம். உங்கள் சக்தி ஜெய் திருநீலகண்டம். வாழ்க வளமுடன். நமச்சிவாய. நம்மளுக்கு ஒருத்தர் துரோகம் பண்ணிட்டாங்க, நம்மளை ஏமாத்துறாங்க, நம்மளை நிறைய கஷ்டப்படுத்துகிறாங்க, சிரமப்படுத்துகிறாங்க, என்னென்னும் இன்னும் நிறைய விஷயம் இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகிறாங்க. இந்த மாதிரி செய்யக்கூடியவங்களெல்லாம் தண்டிக்கிறதுக்கோ அவங்கள நிந்திக்கிறதுக்கோ, அதாவது அவங்கள நம்ம ஏதாவது பண்ணணும்னு நினைக்கிறதோ ரொம்ப தவறான விஷயங்கள். அதனால் நமக்கு எந்த ஒரு நல்ல உபகாரமும் நல்லதுமே நிச்சயமாக நடக்காதுன்னு புரிஞ்சுக்கிட்டால் போதுங்க. நமக்கு தவறு இழக்கிறவங்கள, நம்மளை ஏமாத்துறவங்க கிட்ட நம்ம நல்லவங்கன்னு நிரூபிக்கணும்னு அவசியம் இல்லைங்க. அவங்க புரிஞ்சிக்கிற அளவுக்கு நம்மளுடைய செயலும் சிந்தனையும் இருந்ததுனாலே அவங்க தவறை அவங்களே உணர்த்துருவாங்க. ஒருத்தர் தவறு செய்துட்டாங்கன்னு சொல்லி அவங்களுக்கு தண்டனை கொடுக்கறதுனால எந்த ஒரு சரியான விஷயமும் சிறப்பாக நடக்காதுங்க. அந்த தவறை அவங்க உணர்கிற அளவுக்கு நம்மளுடைய சிந்தனையும் செயலும் இருக்கிற பட்சத்தில் அதோட அவங்களுக்கு தண்டனை எதுவும் பெருசாக இருக்காதுன்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டால் போதுங்க. இறை வழிபாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து நல்லுள்ளவங்களும் அன்பர்களும் எல்லாருமே யாரையும் தண்டிக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. அந்த தவறை சுட்டி காட்டணும்னு நினைப்பாங்க. அது மட்டும்தான் அவங்களால முடியும். வேறு எதுவுமே யாராலும் எதுவுமே செய்ய முடியாது இறைவனை தவிர. நம்மளை இந்த மாதிரி துன்பத்துக்கு ஆளாக்குறவங்களுக்கு நம்ம முடிஞ்ச அளவுக்கு, நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு இன்பத்தை, மகிழ்ச்சியை, சந்தோஷத்தை கொடுத்து நல்வழி படுத்துகிற மாதிரி நம்மளுடைய செயல்கள் இருந்தாலே நிச்சயமாக அவங்க ஒரு நாள் வருந்தி திருந்தி இறைவன் இடத்துல மன்னிப்பை கேட்பாங்கன்னு புரிஞ்சு செயல்பட்டால் போதுங்க. என்ன அழகானாலும் எல்லாம் அழகாக. நமச்சிவாய திருநீலகண்டம். வாழ்க வளமுடன். நற்றுணையாவது நமச்சிவாயவே. எல்லாமே இறைவன் நம்ம செய்கிற ஒவ்வொரு விஷயத்தையுமே பார்த்துட்ருக்காருன்னு புரிஞ்சு செயல்பட்டால் எந்த ஒரு தவறுகளும் எளிதில் நம்மளால் செய்ய முடியாதுங்க. நமச்சிவாய. பெற்றோரை நேசிப்போம்.